இன்றைக்கி பார்க்க போகிறது ஜிப் நைட் தான். உங்களுக்கு 8 இன்ச் அளவுக்கு ஜிப் இருக்கும். ஸ்வீடிங்னால யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்டோட இந்த வீடியோ காமிச்சினா சிங்கிள் பீஸ் வந்து 200 ரூபாய் வரும். ஒரு ஒரு பீஸாக நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டேன் இந்த வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சைஸ் மெஷர்மெண்ட்டு எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு செக் பண்ணி சைஸ் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருந்தால் நீங்களே அப்படியே எடுத்துக்கலாம். மொதல் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஜிப்பு வரும், எல்லாத்துலேயும் வித்து ஜிப்போட தான் காமிக்கிறேன். இந்த பீஸை மொத்தமே ஒரு 12 பீஸோ 10 பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வித்து பாக்கெட்டோடு வந்துடும் உங்களுக்கு வந்து. சுடிதார் கட்டு டபுள் கலர் சைடு உண்டு, வித் பாக்கெட் ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துடும். சைடு 2 தையல் உண்டு. மெஷர்மெண்ட் காமிக்கிறேன். 2-3 பீஸ் போன அப்புறம் மெஷர்மெண்ட் காமிக்கிறேன். உங்களுக்கு சைஸ் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு ஓகேயாக இருந்தால் அப்படியே டேரெக்டாக நீங்கள் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தையல்லாம் விட்டு போகாது. தையல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருப்போம். சின்ன 3 இன்ச் அளவுக்கு தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் குவாலிட்டிலாம் இருக்கும். நல்ல உங்களுக்கு ஸ்டிச்சிங் குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். பாக்கெட் வித்து பாக்கெட்டோடு உங்களுக்கு வந்துடும். வெறும் 200 ரூபா தாங்க. இது ஹோல்சேல் ரேட்டே 200 ரூபா. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் ரீட்டைல் விற்கிறதா 250 300 ரூபா ஏரியா பொறுத்து விற்பாங்க. சிங்கிள் பீஸ் 200 ரூபா மட்டும் தான். டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் இந்த மெஷர்மெண்ட் இந்த சைஸு இந்த பீஸு காமிக்கிறேன் உங்களுக்கு. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கரெக்டாக பார்த்தீங்கன்னா 23 இன்ச் இருக்குங்க. 23னா 23 46 இன்ச்சு வரும். 46 எக்ஸ்எல்னால் 44 தான் வரும். இது 46 வருது. உங்களுக்கு 2 இன்ச்சு கூட வரும். டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சுடிதார் கட்டு தான். சைடு ஷேப் வரும். உயரம் பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு வருதுங்க. 55 இன்ச்சு வருது உங்களுக்கு. நல்ல சுடிதார் ஷேப்பு உள்ளது. உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லிம்மாக இருப்பேன், உயரமாக இருப்பேன், 55 இன்ச்சு எனக்கு 56 இன்ச்சு உயரம் வேணும்னா இதை எடுத்துக்கலாம் அழகாக. சரிங்களா? மொத்தமே 10 கலர் தான் இருக்குது. பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சைடில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் அதில் ஷேர் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். எல்லாமே அவைலபிள் கலர்ஸ் தான். மொத்தமே இதில் வந்து மூணு மூணு பீஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ்னாலும் புக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் எடுத்துகிட்டுனா அதில் 3 பீஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயும் வித் பாக்கெட்டோட உங்க வந்துடும். உங்கள் மெஷர்மெண்ட் வந்து 46 இன்ச்சு வரும். செஸ்ட் மெஷர்மெண்ட் ரவுண்டு சுற்றி உயரம் வந்து 55 56 இன்ச்சு வரும் உயரம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து 2 தையல் வந்துடும். கையிலையும் 2 தையல் வந்துடும். இந்த மெஷர்மெண்ட்லாம் எனக்கு ஓகே, இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக வாங்கி அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அந்த மாதிரி அவசியமே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் அப்படியே டெய்லருக்குலாம் பைசாவே கொடுக்க வேண்டாம். வெறும் 200 ரூபா மட்டும்தான். ஒரு நைட்டு 200 ரூபா மட்டும்தான். இன்சைடு தமிழ்நாடு உங்களுக்கு வெறும் 200 ரூபா மட்டும்தான் வரும். ஒரு சிங்கிள் பீஸு மினிமம் 3 பீஸ் 2 பீஸ் ஆர்டர் பண்ணணும். மினிமம் 2 பீஸாக ஆர்டர் பண்ணணும். சிங்கிள் பீஸ் மட்டும் கிடையாதுங்க. டேரெக்டாக ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு துணியே நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா துணி திக்காகவே இருக்கும். உங்களுக்கு பிரிண்டர்லாம் இது போகாது. உங்கள் சைடு பாக்கெட் கிடையாது, ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வரும். சைடில் 2 தையல் வரும். சரிங்களா? அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தையல்லாம் விட்டு போகாது. உங்களுக்கு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். உங்களுக்கு வித்து பாக்கெட்டோட வந்து இந்த நெக்கெல்லாம் வேறு வேறு கலரில் வேறு வேறு டிசைனில் வந்துடும். நெக் பேட்டர்னு உங்களுக்கு ஜிப்பு வித்து 8 இன்ச்சு அளவுக்கு ஜிப்பு இருக்கும்.
டபுள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் காமிச்சிட்டேன். அந்த மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு ஓகேனா அப்படியே எடுத்துக்கோங்க. மொத்தமே 10 பீஸாக 11 பீஸோ தான் இந்த கலர் அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஒரு பீஸு 3 பீஸ் இருக்குது. இதே சேம் கலர் 3 பீஸ் இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம ஓன் இது ஸ்டிச் பண்ணுது. அதான் ஹோல்சேல் ரேட்டில் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி. நிறைய பேர் வந்து அட்ரஸ் கேட்குறீங்க. இப்போ வந்து டேரெக்டாக நீங்கள் சேல்ஸ் கிடையாது. நான் அடுத்த மாதம் வந்து டேரெக்டாக சேல்ஸ் பண்ணோம். கீழே வாட்ஸ்அப் group link இருக்குது, அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குரூப்பில் ஃபோட்டோ போட முடியலை, நம்மளே தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து குரூப் மெயின்டைன் பண்ணதுக்கு ஆள்லாம் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸு. இதில் ஏதாவது பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க.